வீட்டுகளில் கஷ்டம் இருக்குது, அதிக பணம் அதிகம் எதுவும் வராமல் இருக்குது, கடன் தொல்லை அதிகமாகுதுன்னா, ஆனால் வந்து சில்வரில் கொடுக்கக்கூடாது. அதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரி குங்கும சிமிலி கொடுத்தாலும் மரச்செம்பிலி இப்போ கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா பித்தாளையில் வெங்காலத்தில் கொடுக்கணும். அப்போ இந்த செருப்பு அப்படிங்கக்கூடியது என்ன, வாசலுக்குள்ளே நீங்கள் நுழையும் போது தயவு செய்து இப்படி தொடச்சி அடித்து எடுத்து அடுத்த வெளியே அனுப்பக்கூடிய அந்த விளக்க மாறே இப்படின்னு இப்படி குத்துதலாக வச்சா அதான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
நமஸ்காரம்மா. ஹரஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில பொருட்கள் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் வைக்கணும், கண்ட இடத்துலயும் போடக்கூடாது, தரித்திர நிலை வந்துரும் அப்படின்னு சொல்றாங்களே. குறிப்பா வார்கோல், விளக்கமாறு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்கோலையும் செருப்பையும் வைக்கக்கூடிய இடம் எது, எப்படி வைக்கணும், அதனுடைய முறைகள் பத்தி சொல்லுங்கம்மா.
முக்கியமாக வந்து இந்த என்னடா இந்த அம்மா செருப்பை பற்றி தொடப்பை பற்றி எல்லாம் பேசுகிறாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் இது நம்ம பயன்படுத்தாத ஒரு பொருள் இல்லை. இது இல்லாத நம்ம வாழ்க்கையில் வாழவே முடியாது. செருப்பு இல்லாமல் வாழவே முடியாது. நான் வந்து பாதரட்சைங்கிற கட்டை செருப்பு போட்டுட்ருக்கேன். ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் 3000, 4000, 5000 ரூபாயெல்லாம் செருப்பு வாங்குறக்கூடியவங்க நிறையா பேர் இருக்காங்க. 200 ரூபாய்க்கு செருப்பு வாங்குறவங்களும் இருக்காங்க, 100 ரூபாய்க்கு செருப்பு வாங்குறவங்களும் இருக்காங்க. காடுகளில் வேலை செய்கிறவங்களுக்கும் செருப்பு தான் பாதுகாப்புக்கே செருப்பு தான் பயன்படுது. ஆனால் அந்த செருப்புக்கு எவ்வளோ மதிப்பு தான் கொடுத்தாலும் அந்த செருப்பை எடுத்துகிட்டு போய் நம்ம பீரோவுக்குள்ளேயோ கட்டிலுக்குள்ளேயோ நம்ம வைக்கிறது கிடையாது. அதை எங்கே வைக்கிறோம்? நம்ம வெளியே தான் வைக்கிறோம். என்னடா இந்த வீட்டில் வந்து இத்தனை பேர் இருக்காங்க, இவ்வளோ அடூழியம் பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிக்கிறது கூட அந்த செருப்பை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. இத்தனை பேர் வந்து போகிறாங்க, இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை செருப்பு கிடக்கு, இவ்வளோ தண்ணி வேஸ்ட் ஆகும்னு அந்த செருப்பை வச்சு தான் சென்னை மாநகரத்தில் கண்டுபிடிப்பாங்க. மற்ற இடங்கள்லாம் வந்து செருப்புக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. செருப்பு கொடுப்பாங்க, ஆனால் இந்த அளவுக்கு செருப்பை வச்சு கணிக்க மாட்டாங்க. அப்போ இந்த செருப்பு அப்படிங்கக்கூடியது என்ன, வாசலுக்குள்ளே நீங்கள் நுழையும் போது தயவு செய்து ஒவ்வொருத்தவங்களும் வாசல் அப்படிங்கிறது ஒருத்தவங்களை வாழ வைக்கக்கூடிய இடம் தான் வாசல். வாழ வைக்கக்கூடியது தான் வாசலாக வாழையடி வாழையடியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறக்கூடிய நுழைவாய்வு தான் வாசல். அந்த வாசலையே நம்ம வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரி அந்த செருப்பை வாசலில் போட்டு போகிறோம் பாருங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த வாசலை நகட்டி, வாசல் முன்புறத்தை நகட்டி ஒதுக்குப்புறமாக ரெண்டு பக்கம் இருக்கும், எங்கிட்டாவது இருக்கும். இல்லை செருப்பு அடுக்கக்கூடிய அந்த ஏதாவது ஒரு வச்சுருப்பாங்க, இல்லை செருப்புக்குன்னு ஒரு இடம் இருக்கும். நீங்கள் நேராக போயிட்டு அந்த சைடு செருப்பை வைத்துட்டு வாசலை எப்படி ஒரு கோயிலுக்குள்ளே நுழையும் போது அந்த வாசல் பகுதியில் நின்று மனதார அந்த பாதத்தை தொட்டு கும்பிட்டு போகிறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டையும் நீங்கள் தொட்டு கும்பிட்டு போக வேண்டாம். அட்லீஸ்ட் நம்ம செருப்பை ஒதுக்கி வைத்து அந்த வாசலை மதித்து நீங்கள் உள்ளே நுழைந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை தானாகவே அந்த வாசல் உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த செருப்பு இந்த கால் செருப்பு அங்கே, இந்த கால் செருப்பு இங்கே, அப்படியே அங்கே இங்கேன்னு கிடக்கும். வரும்போது தான் நம்ம தேடுவோம், நான் செருப்பு இங்கே போட்டு போனேனே, இங்கே கிடந்துச்சு, எங்கே இங்கேன்னு தேடுவோம். அந்த தப்பை நீங்கள் தயவு செய்து ஒவ்வொரு வீட்டுகளுக்குள்ள நுழையும் போது, உங்கள் வீடு இருக்கட்டும், வேறு வீடு இருக்கட்டும், விருந்தாடி வீடாக இருக்கட்டும், கல்யாணக்கார வீடாக இருக்கட்டும், ஆக உங்களுடைய செருப்புகளை வைக்கும் இடத்தில் அந்த இடத்துல வைத்து விட்டு போயிட்டு வந்து தான் நீங்கள் செருப்பு இது பண்ணணும். அப்போ செருப்புக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையும் ஆயிரும், நிலைவாசல் கொடுக்கக்கூடிய அந்த வாசலுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் ஆயிரும். ஆக செருப்பை வந்து நீங்கள் இப்படி தான் நீங்கள் பயன்படுத்தணும். அது இன்னொரு விஷயம், இங்கே செருப்பை வைக்கும்போது யாராவது ஒருத்தருடைய செருப்பு இப்படி கவுந்து கிடக்கு அப்படின்னா நீங்கள் அந்த செருப்பை நீங்கள் வந்து திருப்பி போடும்போது கடன் யாருக்கும் ஜென்ம ஜென்மத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி திருப்பி போடணும். அப்படி மனசில் சொல்லிட்டு நீங்கள் திருப்பி போட்டால் எந்த மாதிரி கடனும் உங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காது, கடன் உங்கள்கிட்ட வரவும் வராது. அப்படி நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இது ஒரு பக்கம் இருக்க, ஒரே மாதிரி விளக்கமாறு அப்படிங்கிறது சொல்லுவாங்க, நீ பெரிய விளக்கமாறாக்கும் அப்படின்பாங்க. அப்போ என்ன மாறு அப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு இறந்து போன பிறகு ஒருத்தவங்களுக்கு மாறு அடிக்கிறது, என்ன பெத்த பிள்ளை, என்ன பெத்த இது அப்படின்னு சொல்லிட்டு மாரடிப்பாங்கல்ல. அப்போவும் இந்த மாருக்கு அந்த இடத்துல மாரை தொடச்சிட்டு சாணியை தெளித்து கோலம் வச்சு புள்ளி கோலம் வச்சு அதில் தான் மாரடிப்பாங்க. விளக்க மாரை வச்சு தான் மாரடிப்பாங்க. அதில் தான் சாதம் வைப்பாங்க ஒரு சில இடங்கள்லாம் மாரடிக்கிறதுன்னு பேர். அதை விளக்க மாற என்ன பண்ணணும், வீட்டில் உள்ள மூதேவிகளை துடைத்து எடுக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். அப்படி தொடச்சி அடித்து எடுத்து எடுத்து வெளியே அனுப்பக்கூடிய அந்த விளக்க மாறே இப்படி குத்துதலாக வச்சா அதான் சொல்லுவாங்க, அத்தா எனக்கு வாழ்வு வந்தால் அத்தாரத்தில் கொடை பிடிப்பானா. அது மாதிரி இந்த விளக்கமாற குத்தகத்துக்கு வைக்கும்போது அது நினச்சிக்கிறோமா, நாம் தான் இந்த குடும்பத்தையே ஆளுறே அப்படின்னு சொல்லிட்டு சீதேவியே இந்த மாறால அடித்து விரட்டுமா. அதனால விளக்கமாறை வந்து இப்படி குத்தகைக்கு வைக்கக்கூடாது. அதே மாதிரி வளரும் பிள்ளையே முறத்துனாலேயே விளக்கு மாத்துலையே அடிக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து ஆட்சி கொன்றும், அது தலையில வந்து நின்றுக்கும். அப்போ அந்த குடும்பம் வந்து வீர்த்தியாகாமல் தடமட்டமாகிறதுக்கு இந்த விளக்கமாறு வந்து பயனுள்ளதாக ஆயிரும். ஆக தொடைச்சாலோ கூட்டுனாலோ அது வந்து மற்றவங்க கண்ணுக்கு தெரியாமல் அதை மறைத்து வைக்கணும். அதே மாதிரி படுக்கு நிலையில வைக்கணும் வலிசு. தயவு செய்து அதை நடுமத்தியில் வைக்கவோ மற்றவங்க கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வைக்கவோ குத்த வைக்கவோ அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அப்படி வச்சிங்கன்னா உங்களை வர்றவங்களை நீங்கள் எப்படி அவமானப்படுத்துறீங்களோ அது மாதிரி நீங்கள் போகிற இடத்துல உங்களை அதே மாதிரி அவமானப்படுத்தும் இந்த விளக்கமாறுங்கக்கூடிய ஒரு பொருள். அதனால் விளக்கமாறையும் அதையும் தயவு செய்து ஒதுக்கி வைக்கிறதே நன்மைக்கு தரும்.
இதை தாண்டி என்னென்னா, விளக்கமாறும் இந்த செருப்பு இது எடுத்து ஒதுக்கி வச்சதுக்கப்புறம் வீட்டுகளில் கஷ்டம் இருக்குது, அதிக பணம் அதிகம் எதுவும் வராமல் இருக்குது, கடன் தொல்லை அதிகமாகுதுன்னா முதல்ல கூட்டிட்டு விடிய கருக்கில், அதாவது 4 மணிக்குள்ளே கூட்டணும், 4 to 6க்குள்ளே கூட்டணும். கூட்டிட்டு அதை 6ம் கூட போகக்கூடாது, 4 to 5க்குள்ளே கூட்டணும். கூட்டி அதை எடுத்து கொண்டு போய் வாசலில் வச்சுட்டு அதில் சூடத்தை ஏற்றி தீபத்தை ஏற்றணும். அதை ஏற்றிட்டு அதை எரியணும். அது அணையிறதுக்குள்ளேயே நீங்கள் வந்து தண்ணியை கொண்டு வந்து, அதாவது கடல் தண்ணி, தீர்த்தம், மஞ்சள் தண்ணி, கோமியம் இதெல்லாம் கலந்து வீடெல்லாம் தொளிச்சிட்டு விளக்கு ஏற்றணும். சிகப்பு துணியில் விளக்கு ஏற்றணும், இரும்பு விளக்கில் விளக்கு ஏற்றணும் வீட்டுக்குள்ளே. அப்படி விளக்கு ஏற்றிட்டு இருக்கும்போது அந்த விளக்கு அணையிறதுக்குள்ளே இந்த தண்ணி தெளித்து முடிச்சுட்டு விளக்கு ஏற்றணும். அப்படி அணையும் போது என்ன பண்ணும், மொதல் ஆளாக மூதேவி போய் நின்றுக்கும். எனக்கு தான் விளக்கு ஏற்றுறாங்க, எனக்கு தான், நான் என் குடும்பம் என்னுடைய சந்தோஷத்தில் தான் இருப்போது அப்படின்னு அங்கே போய் நின்றுக்கும். அதுக்கு அடுத்தாப்புல இங்கே இந்த இது எரிஞ்சிட்ருக்கையிலேயே அமரும் தருவாயில் மகாலட்சுமிக்கு விளக்கு ஏற்றும் போது இது வந்து உட்காந்துக்கணும். எப்படி தர்தினியம் தாண்டவம் ஆடக்கூடிய நிலைமை இருக்கும்போது கூட இந்த மகாலட்சுமி ஆகப்பட்டது உங்களை காத்து நிற்கும். அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. இதை வந்து நீங்கள் வந்து கொண்டு வரணும். அது மாத்திரம் இல்லை, வீட்டுக்கு வர்ற பெண்களுக்கு நீங்கள் குங்குமம் வச்சு விடணும். அதே மாதிரி மாங்கல்யமும் கயிறும் மஞ்சளும் நீங்கள் வந்து தானமாக கொடுக்கணும். அதுவும் அந்த மஞ்சள் வந்து குளிக்கிற மஞ்சளாக இருக்கணும், மொன முறியாத மஞ்சளாக இருக்கணும். அதில் கயிறு கட்டின அந்த தாலியும் கயிறும் அது நீங்கள் சும்மா கொடுத்தீங்கன்னா ஒரு மாதிரி இவங்க ஏதோ செஞ்சுட்டாங்கன்னு நினைப்பாங்க. பேக்கிங் பண்ணியே விற்கிது. அதை வந்து அவங்க கையில் கொடுத்து ஒரு சில்வர் தட்டோ, ஒரு சில்வர் தட்டே கொடுக்கக்கூடாது. ஒன்று பித்தாளை தட்டு கொடுக்கணும், இல்லை அலுமினிய தட்டு கொடுக்கணும். அது அலுமினியம் கூட ஓகே தான். ஆனால் வந்து சில்வரில் ஸ்டெயிலாக ஆகிப்போச்சு, நாகரிகமாக ஆகிப்போச்சு. ஆனால் வந்து சில்வரில் கொடுக்கக்கூடாது. அதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரி குங்கும சிமிலி கொடுத்தாலும் மரச்செம்பிலி இப்போ கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா பித்தாளையில் வெங்காலத்தில் கொடுக்கணும். வெள்ளியில் கொடுக்கலாம். ஆனால் வெள்ளியில் கொடுக்குற அளவுக்குலாம் இல்லை இப்போ இருக்கிற விலைவாசி. இந்த மாதிரி இதுகளில் கொடுக்கலாம். ஆனால் சில்வரில் நீங்கள் கொடுக்கக்கூடாது. இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே உங்கள் குடும்பம் சிறப்பாகும். அரர் மகாதேவ்.
ரொம்பவே அழகான தெளிவான பதிவா கொடுத்தீங்கம்மா. நன்றி.